Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
VVD 80 years of legacy in consumer goods.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
விருச்சிக ராசிக்காரர்களே, செப்டம்பர் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும்? எதை நீங்கள் செய்தாலும் அது உங்களுக்கு வெற்றியாக அமையும். எதை நீங்கள் செய்தாலும். ஏழு கூடிய ஒரு 10ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது உங்களுக்கு என்ன ஏற்படுகிறது? 7ஆம் இடம் என்பது பார்ட்னர்ஷிப், புதிய பார்ட்னர்ஷிப்பை சந்திக்கிறீங்க. 11ஆம் இடத்திலே செவ்வாய் பகவான் இருக்கிறார், ராசிநாதன். கவர்மெண்ட் ஜாப் எழுதணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் நீங்க எழுதுனீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும். 8 குடையவன் உச்சம் பெறுவதால் சொத்துக்கள் வாங்குவீங்க, தேடி தேடி சொத்துக்கள் வாங்குவீங்க. என்னதான் இருந்தாலும் 2 5 குடைய குரு 8ல மறைஞ்சிருக்கார், இது ஒரு ஆபத்து தான். புத பகவான் உச்சம் இருந்தாலும் அவர் 8 கோடி என்பதால் ஒரே விஷயம் தான், நேரா போங்க புதன்கிழமை அன்னைக்கு. உலகெங்கிலும் இருக்கும் IBC பக்திரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, விருச்சிக ராசிக்காரர்கள், I love you all. உலகத்தின் எந்த பாகத்தில் இருந்தாலும் விருச்சிக ராசிக்காரர்கள் என் மனம் கவர்ந்தவர்கள். காரணம், 1 கோடி ரூபாய் வச்சாலும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஏமாத்த தெரியாது, பொய் சொல்ல தெரியாது. எமோஷனலி அட்டாச்சு தான் சார், எமோஷனலி அட்டாச்சு தான். அதுக்காக ஒரு சின்ன தவறு நடக்காது. அந்த மாதிரி செப்டம்பர் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும்? நான் சொல்லியிருந்தேன், உங்களுக்கு 10ஆம் இடத்துக்குரிய சூரியன் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். மிக பிரம்மாண்டமான விஷயங்கள்லாம் நடக்க போகுது. ஆர்த்தரப்பிரனர் ஆக போறீங்க. அதை சொன்ன பாருங்க, நான் ஒரு கடை ஓப்பன் பண்ணுறேன் சார், நான் சொந்தமாக ஒரு கடை ஓப்பன் பண்ணுறேன், நான் ஒரு பேக்கரி ஓப்பன் பண்ணுறேன், நான் ஒரு ஹோட்டல் ஓப்பன் பண்ணுறேன், நான் ஒரு என்னுடைய நிறுவனத்தை நான் ஸ்தாபிதம் பண்ணுறேன், நான் ஒரு கம்பெனி பண்ணுறேன், நான் ஒரு லேத்து மிஷின் ஷாப் பண்ணுறேன். எதை நீங்கள் செய்தாலும் அது உங்களுக்கு வெற்றியாக அமையும். எதை நீங்கள் செய்தால். இதற்கு காரணம் என்ன? நம்ம அந்த தொழில் அமைப்பு என்பது இந்த மாதம் வந்திருக்கிறது. கடை திறந்த எல்லாருக்கும் என் வாழ்த்துக்கள். பிரமாதமாக ஜெயிக்க போறீங்க. முக்கியமாக உங்களுடைய கணவருடைய சப்போர்ட்னால மிக பிரம்மாண்ட உயரத்திற்கு செல்வீர்கள். ஏழுக்குடைய சுக்கிரன் 10ஆம் இடத்தில் இருக்கு. ஏழுக்குடைய ஒரு 10ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது உங்களுக்கு என்ன ஏற்படுகிறது? 7ஆம் இடம் என்பது கணவர், 7ஆம் இடம் என்பது பார்ட்னர்ஷிப். புதிய பார்ட்னர்ஷிப்பை சந்திக்கிறீங்க. இவரோட சேர்ந்து பணியாற்றினா நல்லா இருக்கும் சார், இவர் எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறாரு, இவர் கூட நான் சேர்ந்து அசோசியேட் ஆகி ஒர்க் பண்ணலான்னு இருக்கேன் போன்றவைகள்லாம் ஏற்படும். ஏழாம் இடத்துக்கு அதிபதியா என்பவர் நியூ எக்ஸ்போசர்ஸ். 7ங்கிறது ஒரு புதிய பார்ட்னர்ஷிப்.
இதெல்லாம் வரும். இது வரைக்கும் எனக்கு இருந்த பார்ட்னர் ஒருத்தன் கூட எனக்கு நல்லது பண்ணதே கிடையாது. முதன் முறையாக இவர் தான், இப்போ தான் பார்த்துருக்கேன், இவர் தான் கொஞ்சம் எனக்கு நல்லது சொல்கிறாரு. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் சந்திப்பீங்க. 10ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறார். 11ஆம் இடத்துல உச்சம் பெறுகிறார் புதன். அடடா, 11 குடையவன் உச்சம், அவனே 8 குடையவனாகவும் இருக்கிறான் உச்சம். உச்சம் பெற்ற சுக்கிரனோடு 10 குடைய சூரியன், புதாதித்ய யோகம் 11ஆம் இடத்துல. அடடா அடடா, இதை விட வேற என்ன வேணும்? யாரெல்லாம் வந்து இந்த மாதிரி ரியல் எஸ்டேட் பண்ணுறீங்களோ, புரோக்கரேஜ் மாதிரி பண்ணுறீங்களோ, அவர்களுக்கெல்லாம் மிக அற்புதமான காலம். ஒரு லேண்ட் இருக்குது சார், அதை வந்து இப்போ சரியான ஒரு ஆள் வந்தால் நான் விற்றுருவேன், எனக்கு சரியான டீம் வந்தால் நான் அதை வந்து கைமாற்றி விட்டுருவேன் என்று நினைப்பவர்களுக்கெல்லாம் மிக அற்புதமான நேரம். நீங்கள் என்ன நீங்கள் நினைக்கிறீர்களோ ரியல் எஸ்டேட் சம்பந்தமாக நீங்கள் என்ன செய்கிறீர்களோ அது உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றியாக வந்தமையும். ஒரு இடம் வந்து லேஅவுட் பார்த்துருக்கேன் சார், அதுக்கு இன்னும் அப்ரூவல் வாங்கலை, அதுக்கு இன்னும் பட்டா வாங்கலை போன்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு கைகூடி வரும். சட்ட ரீதியான பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு சரியாகும். அதே நேரத்தில் 8 குடையவன் உச்சம் பெறுவதால் சொத்துக்கள் வாங்குவீங்க, தேடி தேடி சொத்துக்கள் வாங்குவீங்க. 8 குடையவன் உச்சம் என்பதால் நகை வாங்குவீங்க, ஜுவல்ஸு போட்டு எல்லாம் தேடி தேடி வாங்குவீங்க. 8 11 குடையவன் உச்சம் என்பதால் எது எதெல்லாம் நல்ல விஷயங்களோ அதெல்லாம் உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். சொத்துன்னா சும்மா சொத்து கிடையாது, ஒரு பிரம்மாண்டமான சொத்து. உங்கள் அப்பா வழி சொத்து, அது வந்து நல்ல பெரிய வீடு சார், இன்றைக்கி விற்றா கூட நல்ல சேல்ஸ் போகும், ஆனால் எங்கள் வீட்டில் வந்து ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க போன்ற பிரச்சனை இருந்தால் அதெல்லாம் சரியாகும். 11ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறார், ராசிநாதன். கவர்மெண்ட் ஜாப் எழுதணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் சார் டிஎன்பிஎஸ்சி பாஸ் பண்ணணும், நான் பிஎஸ்ஆர்பி பாஸ் பண்ணணும், ஆர்ஆர்பி பாஸ் பண்ணணும் போன்றவர்களெல்லாம் இந்த மாதம் நீங்கள் எழுதுனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும். புத பகவான் உச்சம் இருந்தாலும் அவர் 8 கோடி என்பதால் ஒரே விஷயம்தான், நேராக போங்க. புதன்கிழமை அன்னைக்கு பெருமாள் கோயில் போங்க. பெருமாள் கோயில் போய் முடிஞ்சால் ஒரு அத்தி மர கன்று வாங்கி நடுங்க. ஒரு அத்தி மர கன்று வாங்கி நடுங்க. அத்தி பழங்கள் அங்கேருந்து கீழே கிடக்கும், அந்த அத்தி பழங்கள்லாம் எடுத்துகிட்டு வந்து சாப்பிடுங்க. அந்த மாதிரி அந்த பெருமாள் கோயில் வந்து எவ்வளவுக்கு எவ்வளோ நீங்கள் துளசி மாலை போடுங்க. எங்கெல்லாம் அந்த பெருமாள் கோயில் இருக்கோ அங்கெல்லாம் போய் கைங்கரியம் பண்ணுங்க. அந்த அத்தி மரம் இருந்தால் அதை சுற்றி பாத்தி கட்டி விடுங்க. இதுதான் உங்களுக்கு பிஸ்னஸ் டெவலப் ஆகிறதுக்கு. சிவன் கோயிலாக இருந்தால் வில்வ மரம் நடணும், பெருமாள் கோயிலாக இருந்தால் அத்தி மரம் நடணும், பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்காக. இதை செய்தீர்கள் என்றால் பிஸ்னஸ் டெவலப் ஆகும். ஸோ இதை மட்டும் சகஸ்ரநாமம் முடிஞ்சால் சாயந்தரம் படிங்க. விஷ்ணுவுக்கு இது வீட்டில் வாசல்லையே எப்பயுமே அந்த இது போட்டிருக்கும். கருடாழ்வார் ரெண்டு பக்கமும் இருப்பார். சங்கு சக்கரம் இருக்கிற உங்கள் டேபிள் மேலே ஒரு லோகோவாக வைங்க, சங்கு சக்கரம் இருக்கிற மாதிரி. வீட்டு வாசல்லையே அப்படியே ஏலக்காய் மாலை, வெட்டி வேர் மாலை இதெல்லாம் போடுங்க உங்கள் கடை வாசல்.
விஷ்ணுவனுடைய அனுகிரகம் கிடைக்கணும். உங்களுக்கு ஏற்கனவே சந்திரன் பாதகாதிபதி. அப்போ நீங்கள் திருமலா திருப்பதி யார், நம்ம வெங்கடேச பெருமாளோட ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஃபோட்டோ கடையில் மாட்டுங்க. எப்படி கடை ஓடுதுன்னு மட்டும் பாருங்க, ரொம்ப நல்லா போகும். என்னதான் இருந்தாலும் 2 5 கூடைய குரு 8ல் மறைஞ்சிருக்கார். இது ஒரு ஆபத்து தான், வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுப்பார் தான். அப்போ நீங்கள் என்ன செய்யணும், 2 5 கூடைய குரு மறைந்திருப்பதால் பசு மாடு வந்தால் அதுக்கு பழங்கள் தாங்க, மஞ்சள் கலர் வாழைப்பழம். அது என்ன மஞ்சள் கலரு, என்ன பச்சை கலர் மஞ்சள் கலர் என்னதான் குரு. ஸோ மஞ்சள் வாழைப்பழம் கொடுங்க. முக்கியம் முடிஞ்ச தேன், இந்த இது வெல்லம் போட்டு அரிசியில் மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இதெல்லாம் பண்ணுங்க. குரு பகவானுடைய அருளை பெறுங்கள். குரு பகவானுடைய அருளை பெற பெற தன்னால் உங்களுக்கு காரியங்கள் நடக்கும். என்னைக்கு சுக்கிரன் உங்களுக்கு 10ஆம் இடத்திற்கு வந்துட்டாரோ, டிஜிட்டல் ப்ரொமோட்டர்ஸ்க்கெல்லாம் நல்ல நேரம், ஆட்டோமொபைல் இன்ஜினியர்ஸ்க்கெல்லாம் நல்ல நேரம், ஐடி ப்ரொஃபஷனல்ஸ்க்கெல்லாம் நல்ல நேரம். பிபிஓவில் ஒர்க் பண்ணுறேன் சார், இரவு பணி, இந்த கால்ஸ் எல்லாம் அட்டன் பண்ணுற வேலை மிக அற்புதமாக வளரும். அதே மாதிரி சுக்கிரன் என்பதால் ஆடை நூற்பு, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த special dresses, function dresses, occasional ட்ரெஸ்ஸஸ்லாம் இருக்குது பாருங்கள், அந்த ட்ரெஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் மிக அற்புதமான காலம். இந்த நேரத்திலே நீங்கள் எதை செய்தாலும் அது வெற்றிகரமாக அமையும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. 10ஆம் இடத்திலே வருகின்ற சுக்கிர பகவான் பலவிதமான நன்மைகளை உங்களுக்கு தருகிறார். பெண்களால் ஆதாயத்தை உண்டு பண்ணுகிறார். முக்கியமாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆர்னமெண்ட்ஸ்லாம் செய்வாங்க, பெண்களுடைய அணிகலன்கள்லாம், ஃபேன்சி ட்ரெஸ்ஸஸ், ஃபேன்சி ஸ்டோர் வச்சுருக்கிறவங்களுக்கு. நான் ஒரு மால் இருக்குது சார், அந்த மாலில் கடை வச்சுருக்கேன், நான் வந்து இந்த மாதிரி ஐஸ்கிரீம் கடை வச்சுருக்கேன், நான் வந்து இந்த சின்ன சின்ன ஜுவல்லரிஸ்லாம் வச்சுருக்கிற கடை வச்சுருக்கேன், சினிமா தேட்டர் வாசலில் பாப்கார்ன் மாதிரிலாம் இந்த மாதிரியான துரித உணவு கடை வச்சுருக்கேன். இதெல்லாம் சுக்கிரன். இன்பம், மகிழ்ச்சி, சந்தோஷம் எல்லாம் சுக்கிரன். இந்த தொழில் பண்ணுறவங்களாம் நல்லா வருவீங்க. சுக்கிரன் 10ஆம் இடத்துல இருக்கும் பொழுது முக்கியமாக காரை வந்து பெயிண்ட் அடித்து கொடுக்கறது, அழகுபடுத்துறது, வீட்டுக்குள்ளார பெயிண்டர்ஸ், யார் யாரெல்லாம் பெயிண்டர்ஸோ, இன்டீரியர் டெக்கரேட்டர்ஸோ, இந்த வால் டெக்கரேட்டர்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க, அவர்களுக்கெல்லாம் இந்த சோஃபா, உட்கார அந்த ஃபர்னிச்சர்லாம் ரெடி பண்ணி தராங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த ஃபர்னிச்சர் செட்டு, நீங்கள் சென்னை ராமாபுரம்லாம் போனீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, ஃபுல்லாக இந்த உட்கார்ற ஆஃபீஸ் செட்டு எல்லாம் வச்சுருப்பாங்க. இது மாதிரியான கடை வச்சுருக்கவங்களும் ரொம்ப அற்புதமான நேரம். பெரிய பெரிய டிவி, எல்இடி டிவி, அந்த மாதிரியான எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் சப்ளை பண்ணுறவங்க, மொபைல் கடை வச்சுருக்கிறவங்க, இவங்கெல்லாம் சார் என்ன சார் இதெல்லாம் சொல்கிறீங்க, நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் எளிய மக்களோடு பிரயாணப்பட ஆசைப்படுகிறேன். எல்லோருக்குமானது தான் மழை. உங்களுக்கெல்லாம் எப்போ தான் ஜோதிடம் சொல்வது? இவர்கள் அத்தனை பேர் தொழில்னு ஒரு வாரத்தில் சொல்கிறோம், என்னென்ன தொழில்னு பிரித்து சொல்லணும்னு நினைக்கிறேன்.
இவர்களுக்கெல்லாம் மிக அற்புதமான நேரம். ஒரே ஒரு விஷயம், உங்கள் ஃபோன் வச்சுருந்தாலும் சரி, எல்இடி டிவி கடையில் இருக்க ஒரு லக்ஷ்மி ஃபோட்டோ டிபியில் வர்ற மாதிரி, ஒரு லக்ஷ்மி வர்ற மாதிரி, ஸ்க்ரீன் சேவரில் வர்ற மாதிரி அந்த லக்ஷ்மியை பார்த்துக்கிட்டே இருங்க. லக்ஷ்மி தாங்க, லக்ஷ்மி தான் சுக்கிரன். வைபவ லக்ஷ்மி ஃபோட்டோ வீட்டில் வச்சு அழகாக ஒரு மல்லிகைப்பூ மாலை போட்டு வேண்டுங்க. சுக்கிரனுடைய அருள் இருந்தால் போதும், விருச்சிகராசிக்காரர்கள் பிரமாதமாக வருவீங்க. ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லியிருக்கேன், தொழில் சூப்பராக இருக்கும்னு சொல்லியிருக்கேன், ரியல் எஸ்டேட் சூப்பராக இருக்கும்னு சொல்லியிருக்கேன், கடை வச்சவங்களுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும்னு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு ஒரு குறையும் இல்லை. விருச்சிகராசிக்காரர்கள் சகல சௌபாகியங்களையும் பெற்று சிறப்புடன் வாழ போறீங்க. செப்டம்பர் மாதம் உங்களுக்கான மாதம். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். We are highly highly professionals. நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த 5வது நிமிடம் என்னோட கனெக்ட் பண்ணுவாங்க. டக்கல் சிஸ்டத்தில் கூட நீங்கள் என்னோடு பேசலாம். அதே மாதிரி நீங்கள் ஃபேமிலி ஜாதகமாக பார்ப்பதற்கும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. உடனே ஃபோன், உலகத்தில் ரொம்ப ஈஸியான விஷயம் என்னோட ஃபோன் பண்ணி பேசுகிறது தான். அதனால் உடனே ஃபோன் பண்ணுங்கள். உங்கள் அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
VVD, 80 years of legacy in consumer goods.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.